Hi friends, good evening. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம நேற்று வீடியோலேயே போட்டிருந்தோம், இந்த ஆல் டைம் ஹை மேலே மார்க்கெட் ஓப்பன் ஆச்சுன்னா ஒரு நல்ல மூமெண்ட்ஸ் போகும்ன்ட்டு. அதே போல் மார்க்கெட் இங்கே ஸ்டார்ட் ஆகி அகெயின் சப்போர்ட் லைனை வந்து டச் பண்ணிவிட்டு அகெயின் மேலே போயிடுச்சு. பட் ஒரு fifty eight double five three அந்த லைனில் ஸ்டாப் ஆகி அகைன் ரிவைஸ் ஆச்சு. திருப்பியும் மேலே போகிறதுக்கு ட்ரை பண்ணாங்க. ஆனால் மார்க்கெட் அதுக்கு மேலே போக முடியாமல் திருப்பியும் நல்லா கீழே வந்துருச்சு. இந்த மார்க்கெட்டில் இன்றைக்கி என்ன ட்ரேடு கிடச்சிருக்குமா அப்படின்றத பார்ப்போம். நம்ம ஃபஸ்ட்டு ட்ரேடு எப்பயுமே ஃபஸ்ட்டு கேண்டிலில் விட்டுருவோம். செகண்ட் கேண்டில் க்ளோசிங் எங்கே? Fifty eight three hundred fifty eight three ஹண்ட்ரடில் கால் அண்ட் புட் ஆப்ஷன் எடுத்துப்போம். Call side and put side. Okay, இந்த லைன்லாம் நான் டெலீட் பண்ணிடுறேன். நான் ட்ரேட் எடுத்த லைன்ஸ் இதெல்லாம். ஓகே, மார்க்கெட் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆனது டூ தேர்ட்டி த்ரீ வரையும் வந்து இதுதான் அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட்ஸ். மார்க்கெட் இங்கே ஸ்டார்ட் ஆகாமல் இங்கே ஸ்டார்ட் ஆகிட்டு அகைன் மேலே போச்சு. ஸோ இங்கேருந்து நல்லா மூவ்மெண்ட் கொடுத்துட்டு போயிடுச்சு மேலே. ஆனால் நமக்கு இங்கே என்ன ட்ரேடு கிடச்சிருக்குமா? கிடச்சிருக்கலாம். எப்படின்னா மார்க்கெட் இங்கே ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இங்கே இதுதான் லோ. இந்த லோக்கு மார்க்கெட் மேலே மூவ்மெண்ட் கொடுத்து அகெயின் ரீடெஸ்ட் எடுத்திருந்தால் ஒரு நல்ல ட்ரேடு கிடச்சிருக்கும். பட் நமக்கு கால் சைடில் ட்ரேடு இல்லை. ஏன்னா நம்மளோட ஃபார்மேட் வந்து எப்பயுமே மார்க்கெட் ஸ்டார்டிங்கில் எது லோவோ அந்த லோவை ரீடெஸ்ட் எடுக்கும் போது, ஐ மீன் எப்போனா ரீடெஸ்ட்னா இப்போ இங்கே ஒரு ரீடெஸ்ட் கிடச்சிருக்கு. ஆனால் இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டும் இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மார்க்கெட் ஆஃப்வே முடிஞ்சதுக்கப்புறம் தான் ட்ரேடு வந்திருக்கு. அதனால் நம்ம இதை எடுக்கக்கூடாது. எப்பயுமே சப்போர்ட்டுன்றது ஸ்டார்டிங்லேயே மார்க்கெட் ஆரம்பிக்கும் போதே மார்க்கெட் ரீடெஸ்ட் எடுக்கணும். அப்படி இல்லையா மார்க்கெட் இந்த ரீடெஸ்ட்டு இங்கே எடுத்து அப்படி மேலே போய் இங்கேயே நல்லா மூமெண்ட்ஸ் கொடுத்துட்டு அப்புறம் ரீடெஸ்ட் எடுத்தால் ஒரு மூமெண்ட்ஸ் இருக்குது. பட் அதுக்கு முன்னாடி நீங்கள் ரீடெஸ்ட் எடுத்தீங்கன்னா, இந்த ரீடெஸ்ட்டுக்கு கன்சிடர் பண்ணி ட்ரேட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு லாஸில் தான் கிடச்சிருக்கும். ஸோ எப்பயுமே இந்த மாதிரி ட்ரேடில் மார்க்கெட் உடனே ஐ மீன் மூணு நாலு கேண்டில்லையே ரீடெஸ்ட் எடுக்குதான்னு பாருங்கள். மூணாவது கேண்டில் கிடையாது, நாலாவது கேண்டிலில் ரீடெஸ்ட் எடுத்து வந்ததுன்னா ட்ரேட் எடுங்க. அதுக்கப்புறம் வர ஹாஃப் வேக்கு அப்புறம், I mean half way means market ஒம்போதே காலுக்கு ஆரம்பிச்சது, பதினாலு ஒன்று இருபதுக்கு தான் அடுத்த கேண்டிலே நமக்கு சப்போர்ட்டுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல நம்ம ட்ரேட் எடுக்கக்கூடாது. ஓகேப்பா, இந்த ஞாபகம் வச்சுங்க, இதுதான் கரெக்ட் வே, இதை எடுக்கக்கூடாது. அண்ட் அனதர் ஒன், நமக்கு இங்கே இங்கே எடுக்காமல் விட்டுட்டோம். ஓகே, ஏன்னா நம்ம இங்கே எடுக்கலை. அடுத்து நம்மளோட சப்போர்ட் இதுதான். இந்த சப்போர்ட்டுக்கு எப்போ வந்தது மார்க்கெட்? லாஸ்ட்டு கேண்டிலில் வந்திருக்கு. ஸோ இந்த கேண்டில் லாஸ்ட் அவர் லாஸ்ட் மினிட்ஸ்ன்றதால நம்ம இந்த ட்ரேடை எடுக்கலை. So call side no trade in Bank Nifty. அதே போல் புட் சைட் புட் சைடு பார்க்கும்போது மார்க்கெட் ப்ரீவியஸ் டே பார்த்தீங்கன்னா சேம் மெத்தட்லேயே போயிருக்கும் உங்களுக்கு. இதுதான் லோ, அந்த லோக்கு வராமல் அப்படியே போயிடுச்சு, சேம் அதே தான். என்ன ஆச்சு, மார்க்கெட் இங்கே தொடங்கி நல்லா கீழே வந்துட்டே இருந்தது. இது இன்னும் கொஞ்சம் பெருசாகிக்குப்போம், அப்போ தான் ஈஸியாக புரியும். ஸ்டார்டிங்கில் நமக்கு இதுதான் சப்போர்ட் லைன். புட் சைடில் ஒரு ட்ரேட் எடுத்திருந்தால் நம்ம இங்கே இனிஷியேட் பண்ணியிருப்போம். பட் நமக்கு கேண்டில் வந்து கீழே க்ளோஸ் வச்சுன்றதால இதை எக்ஸிட் பண்ணிட்டோம். ஸோ இதோட எவ்வளோ பாயிண்ட்ஸ் லாஸ் கிடச்சிருக்கும், டுவெண்ட்டி எயிட் பாயிண்ட்ஸ் லாஸில் புக் பண்ணியிருப்போம். ஸோ அதே போல் மார்க்கெட் கீழே போயிடுச்சு இல்லையா? ஸோ இதை விட்டுட்டு அடுத்த ட்ரேடு எங்கே கிடைக்குதுன்னு பார்ப்போம். அடுத்த ட்ரேடு மார்க்கெட் இன்கேஸ் இதுக்கு மேலே க்ளோஸ் வச்சதுன்னா கால் சைடு, க்ளோஸ் வைக்கலை, அகெயின் நமக்கு கீழே வந்துருச்சு. ஸோ மார்க்கெட் இந்த லைன்லேருந்து நல்லா மூமெண்ட்ஸ் அப்படியே கீழே போயிட்டே இருந்தது. இதை ஒரு ட்ரெண்ட் லைனாக போட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும். இதுதான் மார்க்கெட்டில் மூவ்மெண்ட் ஆச்சு. மார்க்கெட் நல்லா போய் கீழே வந்து மேலே போய் கீழே வந்து அப்படியே போயிட்டே இருந்தது. ஒரு டைமில் இதை பிரேக் அவுட் பண்ணி போக வேண்டியது தான். ஸோ எயிட்டி பர்சன்டேஜ் மார்க்கெட் இதை பிரேக் அவுட் பண்ணி தான் போகும். சம்டைம் மட்டும் மார்க்கெட் கீழே பிரேக் அவுட் பண்ணி ரீடெஸ்ட் எடுத்து இப்படி போக சான்சஸ் இருக்குது. எயிட்டி பர்சன்டேஜ் மார்க்கெட் இப்படி தான் போகும், மேலே தான் போகும். ஏன்னா டவுனில் வந்துட்டு இருக்குது. ஸோ பிரேக் அவுட் பண்ணி மேலே போகும் புட் சைடில். அதே போல் கால் சைடு இதே போல் இதே கேண்டில் இங்கே ஃப்ளோ ஃபார்ம் ஆச்சுன்னா கால் சைடில் மூவ்மெண்ட்டாக குடிக்கும். ஓகே, ஸோ நமக்கான Trade இங்கே தான் கிடச்சிது. இதை பிரேக் அவுட் பண்ணிச்சு, ரீடெஸ்ட் எடுத்தோடனே இங்கே ஒரு Trade EXIT பண்ணோம். மார்க்கெட் ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைச்சிது, ஒன் டுவெண்ட்டி ஒன் செவன்ட்டி வரையும் கிடைச்சிது. ஆனால் நம்மளோட எக்ஸிட் பாயிண்ட்டு இதுதான். ஏன்னா மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆகுது, அது எங்கே க்ளோஸ் பண்ணுறோன்றது நமக்கு தே முக்கியமாக தெரியணும். ஏன்னா நம்மளோட Trade இங்கே எடுத்துட்டோம். எங்கே எக்ஸிட் பண்ணணும்னா இந்த இடத்துல எக்ஸிட் பண்ணக்கூடாது. ஏன்னா மார்க்கெட் இதை பிரேக் அவுட் பண்ணிடுச்சு. பிரேக் அவுட் பண்ணிவிட்டு நம்மளோட ட்ரையல் ஸ்டாப்லாஸை இதை கீழே போட்டுட்டு விட்டுடணும் மார்க்கெட்டை. ஏன்னா இந்த டே ஐயை ரீச் பண்ணோன்றது நமக்கு தெரியும். ஏன்னா மார்க்கெட்டை நல்லா மூமெண்ட்ஸ் கொடுத்தது. இந்த பிரேக் அவுட்லேயே தெரியும் நல்லா மூமெண்ட்ஸ் இருந்தது. ஸோ ஷுவராக இது ரீச் ஆகும்னு தெரியும். அதனால் விட்டுட்டு த்ரீ எயிட்டி வரையும் வெயிட் பண்ணோம். அழகாக ஒன் செவன்ட்டி ஃபைவ் பாயிண்ட் நமக்கு லாபம் கிடைச்சிது. ஏன்னா மார்க்கெட்டை நம்ம இங்கே தான் எடுத்தது Trade. ஓகே, அதே போல் மார்க்கெட் அந்நிய டே ஐயை தொட்டு அகெயின் கீழே வந்துருச்சு. ஸோ நம்மளோட மார்க்கெட் இங்கே வர விட்டு Trade எடுக்கிறதா இருந்தால், ஏன்னா ப்ரீவியஸ் டேவோட லோ, ப்ரீவியஸ் லோன்றது இதுதான், இது ரெசிஸ்டன்ட் லெவல். இந்த லைனை டச் பண்ணும்போது ஒரு Trade இருந்தால் அகெயின் ஒரு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் நமக்கு லாபம் கிடச்சிருக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணணும். மார்க்கெட்டு எப்பயுமே இப்படி மூமெண்ட்ஸ் கொடுக்காத போது மார்க்கெட்டை நல்லா வாட்ச் பண்ணுங்கள். என்ன மாதிரி ட்ரெண்ட் லைனில் அது மூவ் ஆகுது அப்படின்றத வாட்ச் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிளியராக புரியும். எப்பயுமே நமக்கு வந்து வந்து சப்போர்ட் லைனில் தான் Trade எடுப்போம். ஸ்டார்டிங்கில் நமக்கு லாஸ் கொடுத்தாலும் ஆஃப்டர்நூன் போல் ஒரு டுவெல் ஃபிஃப்டி போல் நமக்கு ஒரு Trade கிடச்சி ஒரு நல்ல ப்ராஃபிட்டில் வெளியேறிட்டோம். அதே போல் நாளைக்கு மார்க்கெட் எப்படி போகும் அப்படின்றத பார்ப்போம்.
சாரி, நேற்று ஒரு ஐ வச்சது, இன்னைக்கு ஒரு ஐ வச்சிச்சு. ஸோ இந்த ஐயை நம்ம டெலீட் பண்ணிடலாம். சாரி, இன்னைய டே இங்கே இருக்கு I. So fifty eight five eighty. So market எப்படி மூவ் ஆகுது அப்படின்னா ஒன் ஹவர் அலைன்ஸ் படி நம்ம இதை போட்டுக்கலாம். ஓகே, ஜஸ்ட் ஒரு கோடு மட்டும் போட்டு வைங்க, ஏன்னா மார்க்கெட் எப்படி மூவ் ஆகுன்றது நமக்கு தெரியாது. So just previous day top இன்னைய டே டாப் கோடு போட்டுட்டு விட்டுட்டு அகைன் லோ டபுள் டச் எடுத்திருக்கு பார்த்தீங்களா, இதுதான் லோ. இந்த லோவும் ஐயும் நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். மார்க்கெட் இன்கேஸ் நாளைக்கு இதுக்கு கீழே ஓப்பன் ஆச்சுன்னா மார்க்கெட்ஸ் இப்படி போக சான்சஸ் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு நல்ல ஒரு மூமெண்ட்ஸ் கொடுத்ததால மார்க்கெட்ஸ் இப்படி தான் மூவ் ஆகும். அப்படி இல்லையா இதை பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா மார்க்கெட் இன்னும் நல்லா கீழே போக சான்சஸ் இருக்கு. இன்கேஸ் மார்க்கெட் இதுக்குள்ளேயே ஸ்டார்ட் ஆகுதுன்னா இந்த லைனை டச் பண்ணும் போது கால் சைடில் ட்ரை பண்ணுங்க. இந்த லைனை டச் பண்ணும்போது கால் சைடில் ட்ரை பண்ணுங்க. மார்க்கெட் அகைன் மூவ் பண்ணுறதுக்கு சான்சஸ் அதிகம் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் friends. Thank you for வாட்சிங் our channel and subscribe.